Madurai பாரபத்தியில தவெகவோட இரண்டாவது மாநில மாநாடு லட்சக்கணக்கான தொண்டர்கள் மத்தியில சிறப்பா நடந்து முடிஞ்சிருக்கு. மாநாட்டுக்கு வந்த தொண்டர்கள்லாம் பல ஆயிரம் கிலோமீட்டர் தூரம் கடந்து வந்து விஜய பார்க்காம போறது ரொம்ப வேதனையா இருக்குன்னு வருத்தம் அடைஞ்சிருக்காங்க.
வந்தவங்க பூரா என்ன சொல்றாங்க, விஜய் எப்படி வந்தாரு எப்படி போனாருன்னு தான் தெரியலன்னு பூரா பேரும் ரொம்ப வகுத்தறிச்சப்படுறாங்க. அவர் வந்த இடமும் தெரியல, போன இடமும் தெரியல. அவர் வந்து நடந்து வரும்போதெல்லாம் பார்த்தோம், இப்படி லட்சக்கணக்கில் இப்படி வந்து வந்து பார்த்தவங்கள விஜயை பார்க்கலன்னு தான் ரொம்ப பூரா பேருமே வருத்தப்பட்டு போனாங்க. நான் டீ கடையில் நின்றுருந்தில்ல, பூராமே விஜயை பார்க்கலன்னு தான் வருத்தப்பட்டாங்க. இவர் இவ்வளவு கூட்டத்தை பார்த்தவர் மேலே நின்றுட்டு கையை காட்டிட்டு போயிருந்தாலும் ஒரு பெருமையா இருந்திருக்கும். ஆளவே பார்க்கல, பார்க்கவே முடியல, தேச்சியில் பார்த்தது தானே, அதுக்கு முன்னாடி பார்க்க முடியலன்னு ரொம்ப போறவங்க வரவங்க பூரா அவங்க வாட்டில் கத்திட்டு தான் போனாங்க.
போக்குவரத்து அதிக கூட்டம் தான், நல்ல கூட்டம், ஒவ்வொரு கூட்டம். ரோடெலாம் கார் காரில் வர பஸ்ஸு இதில் வரல. ஆனால் மக்கள் ரோடு காலைல நைட் ரெண்டு மணிக்கு வந்தால் விடிய விடிய நடந்துக்கிட்டு தான் இருந்தாங்க. முதல் நாளே கூட்டம் முடிஞ்சிச்சு, சரியான கூட்டம். மக்களை வந்து நம்ம கணிக்க முடியாது. ரசிகர் கூட்டமும் அதிகமாக வந்திருக்கும். மக்கள் தலையிலிருந்து விரும்பி வந்தவங்க நிறையா இருக்காங்க. புதுசாக வரதை வச்சு பேசுகிறாரு, நல்லா தான் பேசுகிறாரு. மக்கள் தீர்மானம் பண்ணுறது தான். பூரா அங்கே வர ஊர மக்கள் அவருக்காக தான் வந்தேன்னு நினைக்கிறாங்க. ஆனால் உண்மையாக என்னன்னு தெரியணும்ல. கூட்டம் அதிக கூட்டம், பாதி ரசிகர் கூட்டம் வந்துச்சு. வந்தால் நல்லா விரும்பி பார்த்தாங்க. நல்லா ஒவ்வொரு கூட்டம் தான். பொம்பளை லேடிஸ் அதிகம் கூட்டம் வந்தான். எல்லா லேடிஸ் ஜென்ட்ஸ் எல்லாம் அதிகம் தான் வந்தாங்க.